ஒரு எம்என்சி நிறுவனமான விட்ஸ்மேன் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். விருப்பம் இருக்கவங்க மட்டும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் ட்ரைனிங் மற்றும் குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோலேருந்து அதிகபட்சமாக இரண்டு வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடித்தவங்களுக்கு பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொரு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ முடித்தவங்களா இருந்தால் பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொரு ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஹெல்ப்பர் மற்றும் ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பருக்கான வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலைவாய்ப்புகள் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொரு ரூபா மாத சம்பளமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லேத் ஆப்ரேட்டர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு ஐடிஐ படித்தவங்க தேவைப்படுது. உங்களுக்கு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துலேருந்து இரண்டு வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி நான்காயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓவர் டைம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமில் நமக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டல் ரூமும் நமக்கு அவைலபிள் இந்த நிறுவனத்தில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இயர்லி ஒன்ஸ் தீபாவளி அப்போ நமக்கு போனஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸும் ஷிஃப்ட் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கு இமிடியேட் ஜாயினர் இப்போதைக்கு தேவைப்படுது. உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் குரோம்பேட்டையில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.